அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, இந்த நாலு தீபத்தை வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க. இது நம்ம வீட்டில் எதிர்வினையை உண்டாக்கும், எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இந்த நாலு தீபங்களும் நம்ம கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்களுக்காக செய்கிற அனைத்து தீபங்களும் கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றாதீங்க. அதில் முதல் தீபம் எள் தீபம். இந்த எள் தீபம் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்காக, சனீஸ்வர தோஷம் போகிறதுக்காக இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறோம். முக்கியமாக முக்கியமாக எள் தீபம் வீட்டில் தயவு செஞ்சு ஏற்றிடாதீங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளே எதிர்வினையை உண்டாக்குற மாதிரியான ஒரு செயலாகும். அடுத்ததாக நம்ம வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றக்கூடாதுங்க. இது குடும்பத்தை பிரித்து வைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தேங்காய் தீபம் அப்படிங்கிறது எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னா, திருமண தடை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம கோவிலில் போய் மட்டும்தான் ஏற்றணும். இதை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது அதற்கு எதிர்வினையாக நமக்கு நமக்கு நேர் மாறலாக நடைபெறுங்க. அதாவது தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றும் போது பிரிவை தான் ஏற்படுத்தும் அப்படின்ற சொல்கிறாங்க. அடுத்தது எலுமிச்சை தீபம். எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது நிறைய பேர் வீட்டில் ஏற்றலான்னு சொல்கிறாங்க. ஆனால் எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது கட்டாயமாக வே கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும். அதுவும் வெள்ளி செவ்வாயில் ராகு காலத்தில் ஏற்றுறது. அம்பாளுக்காக எலுமிச்சை தீபம் ஏற்றுவாங்க. வீட்டில் தீராத கஷ்டம், தொழில் நஷ்டம் அப்படிங்கிறதுக்காக ஏற்றுற தீபம். இதை கோவிலில் மட்டும்தான் ஏற்றணுங்க. அடுத்தது இலுப்ப எண்ணெய் தீபம். இலுப்ப எண்ணெய் தீபம் அப்படிங்கிறது துர்நிமித்தம் மற்றும் எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம கோவிலில் தான் ஏற்றணும். வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். அதே மாதிரி சிவன் ஆலயத்தில் நம்ம இலுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது கடன்கள் தீரும். இதை வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். நான் இன்னும் பல பதிவுகளை தேடுவதற்கு எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றிகள். வணக்கம்.